Yeah!

அதே மவுண்ட் ரோட்ல வச்சிருக்கிய வண்டி புறம் ஒதுங்கி போறாங்க தெரியுமா அப்படியா விளையாட்டு காரணம் இப்பவே எதுக்கு வந்து தெரியுமா விவசாயி ஆமா ஒரு விவசாயம் பண்ணோம்னா விவசாயிக்கு என்ன தேவை மாடு கலப்ப இதெல்லாம் தேவை இதெல்லாம் தேவை இருந்தா தான் உழுக முடியும் ஆமா விடிய காத்தால 4 மணிக்கு எந்திரச்சு கலமனே எதுக்கு யா 4 மணிக்கு வெளிய வந்துதா இருட்டுல உழுது அத அலுப்பு தெரியாம உழுகலாம் ஆமா வெயில் வரதுக்கு முன்னாடி வெயில் வரது வெயிலுக்கு முன்னாடி வேல பாத்தறலாம்னு உழுகிறதுக்கு கலமனே வெயிலுக்கு முன்னாடி வேல வக்கறாராம் பா கலமனவே என்ன என்ன கொண்டு போறே தல கவுஞ்சுக என்னடா கொண்டு போறீங்க தோல்ல ஏறு ஏய் யாரு அம்மா அந்த சேர போட்டு ஏறு ஏய் அப்பா கட்டி புடிச்ச பதால மேக்கொண்டு மேலே ஏற சொல்லி இருக்காரு நீங்க ஆமா

இதே உருவம் இதே வளர்த்து இதே சகப்பு இதே மூக்கு இதே வாயு இதே மண்டை இதே அப்படியே அப்படியே மலைப்பயிரி இருக்கா அக்கா மகளை பார்த்தனே சரி போறது போறான் அவட்ட ஒரு கடலை போட்டு போவோம் அப்படின்னு சைசா போய் கடலை கடலை சொல்றேன் அப்படியே சைசா அக்கா

ஒத்த மாட்டை கட்டி உழுக முடியுமா அதுக்குதான் மாடு வாங்கலாம்னு வந்து மாடு வாங்க வந்தீங்களா அலங்காநல்லூர்ல நாளைக்கு தான் சந்தை கூடுதான் மாடு வாங்கலாம்னு வந்து பார்த்தா ஒரே விசேஷமா கிடக்கு சகசோதியா லைட் எல்லாம் எரியுது நீ என்ன பண்றீங்க இங்க நாடகம் நடக்குது நாடகம் குடுப்பீங்க எங்க அப்பா அவர்தான் நீ எங்க பார்த்த மாதிரி இருக்கே அவனே எனக்கு என்னே தெரியலையா இது ஏ தொரராஜா நீ ஆமா வெங்கடா ஆட்டமுடி செல்லு பாட்டலாம் மாடுவே ஆமா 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 ஏய் நீ யார் ராணி எங்க நல்ல சிவப்பான வயலா இருக்கானே அட ஆவடையார் கோயில் ஆசிரியர் பிறந்த கட்டுதுற மாடு மோகன் தாசா வா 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 எல்லாரும் கேயா தாசா அம்மா இந்த புள்ள ஆறு விட்டு புள்ள எங்க புதுகை ரஜினிகாந்த் இருக்கார்ல சூப்பர் ஸ்டார் அவர் மகன் தான் இவரும் அவர் மக புதுக்கோட்டையில புதுக்கோட்டை அமைப்பாளர் அட எங்க மாமே ரஜினி மாதானி அவர் எப்பயே உங்களுக்கு மாமா ஆனாரு எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமாயா நான் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டே எப்போ பெரிய அமைப்பாளர்ல இல்லை மாமகலா நீயே ஆ வாட வாடா கலந்து வாட வாடா வாட நல்ல பழியா இருக்குலாம் எதை விடுமா பெரிய மொழியா இருக்கா ஆ பூச்சொப்படா நான் உனக்கு ஆபமா அன்னை மாதிரி

அது என்ன எள்ளு எழுத்த காசு அது வேற வாடையில வருது சத்த வாடா இருந்த இடம் அப்படி அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் யாரும் சொன்ன சொன்ன ஏய்

அடடே அடடே ஜாக மாடு வாங்குறன்னு சொல்லியரே மாடு மைய புடுங்க போற கால இது காட்டில் மாடு அது வந்து என்னது ஊளு குளிச்சுப்டும் இது முப்போக போக வேலையர பூமடா என்னது போடா போடா

ஏடிஎம் கார்டு வீட்டில் இருக்கு மாமா ஜிபேல ஏத்தறி மாமா ஒரு ஆட்டம் போட சொல்லுங்க மாமா பிளீஸ் காசு இருந்த ரூபா ஆட்டம் எப்படி இருந்துச்சு சூப்பர் மாமா சரி பார்த்துட்டியில் சரி கிளம்புங்க காசு ஆட்டம் பார்க்கணுமா காசு காலி ஆயிடுச்சு மாமா காசு சுத்தமாக இல்லையா ஜிபேல ஏற்றி விடுறேன் சத்தியமா இல்லை மாமா சுத்தமாக காசு இல்லையா இது மாதிரி உன் மகள தடை சொல்ல சரி சரி நீ ஆசை பட்டியா ஏற்கனவே காசு எல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன் உங்க ஆசை நிறைய ஏன் கவலைப்படியா ஆனா இது எங்க உள்ள ட்ரெஸ் சூப்பரா இருக்கு துபாயில வாங்கினது துபாயா துபாய் குறுக்கு சந்து துபாய் பஸ் ஸ்டாண்டு அங்க வந்து அருமையா இருக்கு ஒண்ணு செஞ்சு ஆட்டம் பாக்கணுமா வேண்டாமா இந்த ட்ரெஸ் கொடுக்கல இது வேணும் ஆட்டம் வேணுமா வேண்டாமா வடக்கல் இதுக்காக அப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும்பா இந்த கலரு நீங்க கட்டுங்கப்பா

சாமிய சாமிய போய் என்ன சொல்றீங்க ஓமன வேறு கட்டல போடுற நீங்க எவ்வளவு கட்டிக்கார ஆளுகு காசு கொடுக்காம ஓசூலில் ஆடுறா ஆட்டோன்னு வாடா மாட்றா வதியா ஏ அது சட்டைக்கு அதுக்கு அழிஞ்சு ஓச்சு அது ஆ ஆட்டோ என் பணத்தை கொடுங்கண்ணா மாடுவான் போ என்னது அதான் தனியாக போயிடும் ஆட்டோ பாக்கிறது தானே காசு கொடுத்தியா ஆட்டம் பார்த்தா சொல்லுவா காசு கொடுத்து வாழபழந்த வாழைப்பழத்தில் உன்னைய அது கிச்சி கொடுங்க உண்ண விடுவேன் மாடுவாங்கண்ணா காசு கொடுக்காங்க டேய் பையன் டே ஒன்னே யாருமே எனக்கு தெரியாது ஒரு ஆடுவரத்தில் போட்டு தயவு செய்கிறேன் ஒரு ஐநூறுரூவா எடுத்துக்கோடா மீது காசு கொடுக்கா

ஏன் கூட ஆட சொல்லு நான் ஆடுற மாதிரி அவ ஆடிட்டான் அக்கள் இந்த அன்ற வாரி அவத்து கொடுத்து அம்மனம் போறோம்டா ஆமா அந்த முந்நூறு நானூறு ஏக்கர் நம்ம பேருக்கு தான் வரும் ஆனா ஆடல கரத்தை எடுத்துட்டு வரலையே பாவரு இங்க இரு பாத்து கோம்டா ரெஜிஸ்ட்ரேஷன் நேரா போய் கால்ல பண்ணிரும் பிரச்சனை இல்ல ஆனா நான் ஆடுற மாதிரி ஆடலனா ஆடலனா காசு அவன் எடுத்துக்கட்டும் உன்னை நான் கூட்டிட்டு போறேன் என்ன எதுக்கு நீ கூட்டிட்டு போற அதெல்லாம் ஏன்னு கேட்க கூடாது கேட்க கூடாது அம்மா ராணி

இன்னும் வேற லெவலு அதாவது பழக்க போறேன் விவசாயம் இருந்து இந்த அளவுக்கு கால தூக்குறீங்க பாருங்க நம்ம அவரால் வரவேற்க நல்லதா நீங்க அக்கா கட்சியோட பிறந்திருக்கீங்களா இல்லையா ஏன் உங்க வீட்டுல பொம்பளை ஆளு இருக்காங்களா இல்லையா ஒரு சபையில பொம்பளை பிள்ளைய கால தூக்க சொல்றியா வேற ஆட்டம் தெரியுமா தெரியாது வேற ஆட்டம் தெரியுமா தெரியாது பொம்பளை நீங்க ஆம்பளை தூக்கலாமங்க பொம்பளை பிள்ளை அம்மா ராணி என்னப்பா என்னம்மா

அதாடி எங்களுக்கு பயந்து வருது எங்க அப்பா விட மாட்டாரு எங்க அப்பா பத்தி உங்களுக்கு தெரியல கருப்பா மறுபடியுமா ஓடி வாடா நல்லாருக்கு நல்லா நல்லாருக்கு நக்கி பாரு நக்கி பாரு அது மாதிரி ஆர்டர் நம்பலமா போட்டினு வந்துருச்சுல ஓட சொல்ற இல்லன்னா காசை கலவணி வாடா

என்ன பே <styles> <imitation and ADA>

ஒரு அந்த அதே குண்டு ஊசினால இந்த படுவு உடைக்கணும் பாருங்க இப்படி ஒரு நொடி தான் அந்த மாதிரி செலவு கொண்டு ஈஸியாக பண்ணிடலாம் சம்பாதிக்க கஷ்டம் அதுக்கு என்ன பண்ணலாங்கிற அதனால எனக்கு பணம் தான் முக்கியம் என் மக தேவையில்லை இந்த மாதிரி பத்து மகள நான் உருவாக்குவேன் என்ன நீங்க மகளை கூட்டிட்டு கிளம்புங்க நாங்கள் ஜாமன் அடிட்டு கிட்டு போறோம் நீ முதல்ல அவளை கொண்டு வந்து விடுற கூப்பிடு நான் அடுத்த வருஷம் நீ கூப்பிடு அப்போ தான் வருவாங்க ஐயோ இங்கே போகக்கூடாதுமா வாடா வா உங்க ஒப்பனே உனக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் அனுப்பணும்னு வா வாடா வாடா

என் வீட்டுக்கு வந்தா என்ன பஸ்ஸு பஸ் ஸ்டாண்ட்டான தெரியலன்னு ராஜசாத்தி மாதிரி வச்சுக்கிறேங்கிறாரு ராஜ சாத்தி வச்சுக்கிறாரா அது இருக்கிற நான் வச்சுக்கிறேன் அது எனக்கு தங்கச்சி வேணும் உன்னை தான் நான் வச்சுக்கிறேன் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே பார் காசு கொடுத்துட்டா இவன் அதுக்காக நம்ம இவன் கூட போறோம் நினச்சிண்ணா ரோஜி நீ என் கூட வரவே வேண்டாம் ஏ அண்ணா இந்த மாதிரி காசு எவ்வளவு வேணா நான் சம்பாதிப்பேன் ஆனால் வீட்டுக்கு வாழ்க்கை துணையாக வர்றவ கடம் விட்டு தான் வந்தோம்னு நினச்சாண்ணா காலத்துக்கு அது இனிக்காது என்னைய மனசார பிடிச்சிருக்குன்னு சொல்லு உன்னை வீட்டுக்கு வீட்டுக்குட்டு கொண்டு உன்னை ராணி மாதிரியே வச்சு பாத்துக்கறேன் எனக்கு பிடிச்சிருக்கு காதலா பண்ணேனா வெரி குட் ஐ லவ் யூ மாடு ஆங்க வந்தா இந்த மாட்டுக்காரன் போய் நின்ச்சிராதே என்ன மாடுன்னு மாடு நின்ச்சிரவா ஏய் மாடு ஓசிக்குது அது அங்க உட்கார்ந்துட்டே